அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வருகின்ற, அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் வருகின்ற வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் அப்படின்ற ஒரு நன்னாளை பற்றி தான் நான் இந்த பதிவில் போடலான்னு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் போடலான்னு இருக்கேன். ஸோ அந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. இந்த சேனல் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது. அதுக்கு உங்களுடைய ஆதரவு தான் உங்களுடைய ஆதரவு தான் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். அதற்காக நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நம்ம இன்றைக்கி இன்றைய பதிவில் நம்ம போகலாம். வரலட்சுமி விரதம் அப்படின்றது இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாகும். அதுவும் குறிப்பாக வருகிற வெள்ளிக்கிழமை நம்ம அந்த வரலட்சுமி விரதத்தை நாம் கடைபிடிக்கிறோம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்னன்றதை நம்ம பார்ப்போம். lakshmi தேவிக்கு உண்டான மிக சிறப்பான நாட்களில் வரலட்சுமி விரதம் அப்படின்றது ஒன்றாகும். வரலட்சுமி விரதம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா, சில பேருக்கு தீபாவளிக்கு மறுநாள் வருகின்ற தீபாவளிக்கு அடுத்த நாள் கடைபிடிக்கிற நோன்பை கடைபிடிப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த வரலட்சுமி நோன்பை தான் பிரதானமாக கும்பிடுவாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு மறுநாள் கடைபிடிக்கின்ற அந்த கேதார கௌரி விரதத்தை தான் சிறப்பாக சொல்லுவாங்க. அதோடு சேர்த்து இந்த விரதமும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. இந்த வரலட்சுமி விரதம் யாருக்கெல்லாம் உகந்தது, யாருக்கெல்லாம் நல்ல பலன்களை தரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாத கன்னி பெண்களுக்கும் திருமணமான பெண்களுக்கும் சுமங்கலி பெண்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத நம்ம தெரியப்படுத்திடுவோம். இந்த வரலட்சுமி விரதத்தை நாம் கடைபிடிக்கிற முறையை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வரலட்சுமி விரதம் நமக்கு பழக்கம் இல்லை, நம்மளுடைய குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம அந்த வரலட்சுமி விரதத்தை எடுக்கலை அப்படின்னு சொல்லி சில பேர் நமக்கு அந்த தீபாவளிக்கு அப்புறமா வர கேதார கௌரி விரதம் அதுதான் நமக்கு சரியான நோன்பு, இந்த நோன்பு நமக்கு பழக்கம் இல்லை நிறைய பேர் சொல்வதுண்டு. அதே நேரத்தில் இந்த விரதத்தையும் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா சகல செல்வங்களையும் நமக்கு அருளக்கூடிய lakshmi தேவி அவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தோமையானால் நமக்கு இன்னும் பல அருள்களை தருவார் என்பது நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த வரலட்சுமி விரதம் வருகிற வெள்ளிக்கிழமை 5/8/2025 ஆண்டு வருகிறது. இந்த நாளை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளை நம்ம கருதிக்கிட்டு நம்மளுடைய வீடை நல்லா சுத்தப்படுத்தி நல்ல நீரிட்டு மெழுகி நல்லபடியாக நம்ம சுத்தப்படுத்தி கோமியம், அதுக்கப்புறமா மஞ்சள் இது போன்ற திரவத்தால் நாம் ஃபுல்லாக வீடு முழுக்க தண்ணி தெளித்து விட வேண்டும். அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா நாம் lakshmi தேவியை நம்ம வரவேற்கிற முறை அப்படின்னு ஒன்று இந்த விரதத்தில் கடைபிடிக்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, சில பேர் வந்து கலசம் வச்சு வழிபடுற முறை இருக்கும். சில பேர் மனையில் வந்து lakshmi தேவி படத்தை வச்சு வழிபடுற முறை இருக்கும். சில பேர் வெறுமனை பூஜை பண்ணிவிட்டு சாதாரணமாக பண்ணுற முறையும் இருக்குது. மூன்று முறையை கடைபிடிப்பாங்க இந்த வரலட்சுமி விரதத்தில். இந்த வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம கடைபிடிக்கிற முறையில் வந்து மூன்று விதமாக இருக்கிறதால ஏதாவது ஒரு முறையை நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். ஒன்று கலசம் வைத்து நம்ம வழிபடும் முறையாக இருக்கணும். இன்னொன்று மனையில் lakshmi படத்தை வச்சு வழிபடுற முறையாக இருக்கணும். இன்னொன்று சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படங்களை வைத்தே, lakshmi படங்களை வைத்தே அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல வைத்து வணங்குற முறைன்னு இருக்குது. மூணு முறை இருக்குது. இதில் நாம் கலசம் வச்சு வழிபடுறோம் அப்படின்னா அந்த கலசத்தில் நிரப்புறதற்கு திரவமாக நீரும் கோமியமோ மஞ்சள் தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது நல்ல சக்தி வாய்ந்த ஒரு நீராக இருக்கும். அதாவது சமுத்திர நீராக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கங்கை நீராக இருக்கலாம். அந்த மாதிரி நீர் நிரப்பி அதை கலசமாகவும் வைக்கலாம். அல்லது அரிசி, பச்சரிசி அதை நிரப்பியும் நாம் வைக்கலாம். இப்படி ரெண்டு முறை கலசம் வைக்கிறதுலே ரெண்டு முறை இருக்குது. அந்த ரெண்டு முறையில் ஏதாவது ஒரு முறையை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். நீர் நிரப்பி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீர் நிரப்பிட்டு அதில் மஞ்சள், அதுக்கப்புறம் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், நம்மளுடைய நாணயங்கள் ஒரு ரூபா, சாதாரண ஒரு ரூபா காயினோ இல்லை வந்து வெள்ளிக்காயினோ இல்லை தங்கக்காயினோ நம்ம வந்து அந்த கலசத்தில் இட்டு அதுக்கு மேலே வந்து தேங்காய் வச்சு பூ வச்சு மாவிலை வச்சு நம்ம வழிபடுறது கலசத்தை நிறுத்தும் முறை அப்படின்னு சொல்லலாம். இதே கலசத்தை வந்து நம்ம பச்சரிசி வைத்து நிரப்பி அதற்கு மேலே தேங்காய் மாவிலை வைத்து பூஜை செய்வது கலசத்தை நிறுத்தும் முறைன்னு ரெண்டு இருக்குது. அந்த கலசத்தை வந்து நம்ம மகாலட்சுமியாக நம்ம கருதணும். அதாவது நம்மளுடைய அம்பாலாவை கருதி அப்படி கொண்டு வந்தால் அதுக்கு நல்ல பலன் இருக்குது. சரி, இந்த தண்ணி நிரப்பும் கலசத்தை என்ன பண்ணணும், அரிசி நிரப்பிய கலசத்தை என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேருக்கு சந்தேகங்கள் வருது. தண்ணி நிரப்பிய கலசமாக இருந்தாலும் பூஜை முடிஞ்ச உடனே, அதாவது மூன்றாவது நாள் நம்ம என்னைக்கு வரலட்சுமி நோன்பு கும்பிடுறோமோ அதிலிருந்து மூன்றாவது நாள் பார்த்திங்க அப்படின்னா அந்த கலசத்தை நம்ம எடுத்து அதில் நீர் நிரப்பியிருந்தால் வீடு முழுக்க நம்ம தெளிச்சிடலாம். அதுக்கப்புறம் வீடு முழுக்க தெளிச்சிடலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கால்படாத இடமா பார்த்து நம்ம அந்த தண்ணியை ஊற்றிடலாம். அரிசி நிரப்பியிருந்தோமையானால் நாம் பூஜை அடுத்தடுத்து வருகின்ற பண்டிகை நாட்கள் வருகின்ற பூஜைக்கு தேவையான நெய்வேத்தியம் செய்வதற்கு அந்த அரிசியை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி ரெண்டு வகை இருக்கிறது. இல்லை வெறுமன படம் வைத்து மனை மீது படம் வைத்து மகாலட்சுமி படத்தை வைத்து வணங்குறோம் அப்படின்னா மகாலட்சுமி படத்தை வச்சு வணங்கி நாம் வரலட்சுமி நோன்பை கடைப்பிடிக்கலாம். இப்படி நிறைய வகைகள் இருக்குது, நிறைய முறைகள் நமக்கு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இப்போது கலசத்தை வைப்பதற்கு என்னைக்கு வைக்கலாம் அப்படின்னா, முடிந்தால் வியாழக்கிழமை இரவே நாம் வந்து அம்பாளை வழிபட்டு மகாலட்சுமி வழிபட்டு நாம் வந்து நம்மளுடைய வரலட்சுமி விரத முறையை வியாழக்கிழமையே தொடங்கிடலாம். இல்லை வெள்ளிக்கிழமை தான் தொடங்கணும் அப்படின்னு சில பேர் கடைபிடிச்சிருந்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையை நம்ம தொடங்குறதுக்கு காலையில் அதிகாலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நம்ம வந்து அந்த விரதத்தை தொடங்கிடலாம். அன்றைய தினம் பார்த்திங்க அப்படின்னா நாம் விரதம் இருக்கிறோம். சுமங்கலி பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, நாம் உபவாசம் இருக்கிறது நல்லது. வெறும் திட ஆகாரத்தை தவிர்த்து திரவ ஆகாரம், அதாவது ஒரு ஜூஸோ இல்லை வந்து ஒரு பாலோ இல்லை ஒரு டீ காஃபி ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றோ நாம் அருந்தி மாலை 6 மணி வரைக்கும் நம்ம அந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கலாம். அதுக்கப்புறம் பூஜை பண்ணிவிட்டு நம்ம அந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். அது ஒரு வகை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கர்ப்பிணி பெண்களாக இருப்பார்கள். கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களால வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமமான விஷயம். அதனால் வந்து அவங்க வந்து இந்த திரவ ஆகாரம் எடுத்துக்கொண்டு இருக்க முடிந்தால் இருக்கலாம், இல்லை என்றால் அதற்கு கட்டாயம் கிடையாது. அவங்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அன்று நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாசலில் கொண்டு போய் அந்த கலசத்தையோ இல்லை மகாலட்சுமி தாயாருடைய படத்தையோ வைத்து பூஜை செய்து நம்மளோட வீட்டில் அழைச்சிட்டு வந்து, அம்மா நீங்கள் தான் எங்களுக்கு வழித்துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை அழைச்சி கொண்டு வந்து நம்மளுடைய நடு வீடு என்று சொல்லப்படுகின்ற நம்மளுடைய பூஜை அறையில் அந்த அம்மாவை வைத்து வணங்க தொடங்க வேணும். அதுதான் பூஜையை தொடங்கும் முறை, வரலட்சுமி நோன்பை தொடங்கும் முறை அதுதான். அந்த நேரத்தில் தொடங்கிட்டு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நாம் குலதெய்வத்துக்கு நம்ம வணங்கணும். குலதெய்வத்துக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு நாம் அந்த விரதத்தை தொடங்கணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். நமக்கு எந்த தெய்வம் இஷ்டமான தெய்வமாக இருக்குதோ அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அதன் பிறகு கணபதியை வணங்கிவிட்டு விநாயகரை வணங்கிவிட்டு பிறகு நம்மளோட லக்ஷ்மியுடைய அஷ்டோத்திர நாமாவளியை சொல்லலாம், கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லலாம். இல்லை அப்படின்னா லக்ஷ்மிக்கு உகந்த சில சில மந்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா தெரியும். நிறைய இப்போ சமூக வலைதளங்களில் லக்ஷ்மியுடைய மந்திரங்கள் இருக்குது.
மகா பெரியவர் சொன்ன lakshmi மந்திரங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி மந்திரங்களை நம்ம சொல்ல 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 அந்த அம்மாவுக்கு மனம் குளிர்ந்து நம்மோட வந்து அந்த வருடம் முழுவதும் நம்மளோட தங்கிடுவார்கள். சகல செல்வங்களும் கொடுப்பார் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. அதே போல் நாம் வேண்டிக்கணும் அந்த அம்மா கிட்ட, அம்மா எனக்கு இது போல் வந்து இந்த வரலட்சுமி நோம்பில் நான் வந்து உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன், அடுத்த வரலட்சுமி நோம்புக்குள்ளே அது நிறைவேறும் என்பது நம்மளுடைய நிதர்சனமான நம்பிக்கை அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த வரலட்சுமி நோம்பை யாரெல்லாம் தவிர்த்துறது நல்லது அப்படின்னா, சில நேரங்களில் வந்து பெண்களுக்கு ஏற்படுகின்ற அந்த மாதாந்திர பிரச்சனைகள் இருக்குது பார்த்திங்களா, அவங்க இதை தவிர்த்துறது நல்லது. அவங்க அடுத்த வாரம் அந்த விரத முறையை கடைபிடிக்கலாம். அதே போல் கர்ப்பிணி பெண்கள் முடிந்தவரை இதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ரொம்ப நெருங்கிய சொந்தங்கள், உற்றார் உறவினர்னு சொல்லிட்டு நெருங்கிய சொந்தங்கள் யாரானும் மறைந்து போயிருந்தால் அந்த புண்ணியாதானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த காரியம் நடைபெற வரைக்கும் இவங்க இந்த விரத முறையை கடைபிடிக்கக்கூடாது. அவங்க அந்த புண்ணியாதானம் முடிந்த பிறகு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இவங்க இந்த வரலட்சுமி நோம்பை கடைபிடிக்கலாம். அப்படியும் அந்த நேரத்துலேயும் அவங்களால கடைபிடிக்க முடியல அப்படின்னா நம்மளுடைய நவராத்திரி விழா தொடங்குது பார்த்திங்களா, அப்போ நம்ம இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். ஆக மொத்தம் இது வந்து மூன்று விதமாக சொல்லப்படுது. ஸோ நம்மளால் வந்து எப்போ கடைப்பிடிக்க முடியுமோ அந்த நேரத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்தி அந்த வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் நம்மளை கண்டிப்பாக தேடி வரும். அதற்கு நிறைய பல உதாரணங்கள் இருக்கிறது, எவ்வளோ பேர் பலன் பெற்றிருக்காங்க. குறிப்பாக இந்த வரலட்சுமி நோன்புல நாம் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி நாமாவளியை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த மகாலட்சுமி தாயவர்கள் சகல செல்வத்தையும் அளிப்பார். இதே போல் வேறு ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.